ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று பண்ண ஆர்ட்ரு. எனக்கு எப்படிலாம் எவ்வளோ ஆர்ட்ரு வந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படிலாம் ஆர்ட்ரு எடுக்கிறேன், அதை எப்படி முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். Makeup, mehndi, aari work, terracotta, flower making எல்லாமே நான் வந்து கற்று வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து நான் மேக்கப் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்ட நான் சொல்லுவேன், இந்த மாதிரி நான் வந்து சில்க் பேங்கிள் ஆகட்டும், குந்தன் பேங்கிள் ஆகட்டும், இப்போ இருக்கு இல்லைங்களா ரெயின்ட்ராப் பேங்கிள், அது எல்லாமே நான் வந்து ஹோல்சேலாக நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு சேல்ஸ் பண்ணுற மாதிரி, இல்லை அவங்கக்கிட்ட கடை மட்டும் நம்ம விசாரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான போது நம்ம வாங்கிக்கலாம். நியர்பை எங்கே இருக்கோ அவ்வளோதான். ஒரு பொருளுக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம கை மாற்றுறோம். இப்போது இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல்லேருந்து, மேக்கப்லேருந்து, மெஹந்திலேருந்து, ஜுவல்லரியிலேருந்து, ஆரி ஒர்க்லேருந்து, ஃப்ளவர்லேருந்து எல்லாமே நம்ம சேர்ந்து ஒரு பேக்கேஜாக பேசும்போது நம்மளுக்கு அமௌண்ட்டும் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். நம்ம நல்லா பண்ணிட்டோம் ஒன்ஸ் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மறுபடியும் எல்லா ஆர்டரும் நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம ஒன்று ஒன்றே அவங்களுக்கு பார்த்து பார்த்து கேர் பண்ணி நல்லாவே நான் அப்படி தான் செய்வேன். நீங்களும் முடிஞ்சால் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000, 3000, 10,000 அந்த மாதிரி அமௌண்ட்டு போட்டு வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போல்லாம் போய் நம்ம ஹோல்சேல் கடையில் பேசிக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுற டிசைனை இவங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு 100% ஓகே, எனக்கு கன்ஃபார்ம் வாங்குறாங்க அப்படின்னா ஒன் டே வந்து அவங்க சாரீ எடுத்துகிட்டு போயிட்டு கூட நம்ம வந்து ஜுவல் செட் ஆகட்டும், இல்லை இந்த ஆரி திங்ஸ் வாங்குறதாகட்டும், அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நான் வந்து இவங்களுக்கு எல்லாமே நான் இப்போ சொன்ன எல்லாமே இவங்களுக்கு பண்ணுறேன் நானே தான். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பார்லர் போயிட்டு அவங்க சாரீக்கு மேட்சாக நான் வந்து ஜுவல் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்கு கடைக்கு போயிட்டு, ஏன்னா ஒவ்வொரு சாரிக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது வாங்குற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ தான் வாங்கி வச்சாலும் நம்மளுக்கு வந்து பத்தாது, மறுபடியும் நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு சிலதெல்லாம் நான் வந்து புக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு இடையில இந்த மாதிரி மெஹந்தி மட்டும் போட்டு தரீங்களா, சாரீ ட்ராப்பிங் மட்டும் பண்ணி தரீங்களா, ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணி தரீங்களா, ஃப்ளவர் மட்டும் கட்டி தரீங்களா அப்படின்னு வந்துட்டு உங்களுக்காக என்னன்னு தெரியல, கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அதாவது நேற்று இப்போ நான் பேச போகிறேன்னா ஒரு நாள் கழிச்சு தான் இது போடுவேன். ஏன்னா அந்த அன்றைக்கே போட முடியாது, ரொம்ப பிஸி. ஆனால் கையோடு ஏன் போடுறேன்னா அப்புறம் போட்டுக்கலாம் அப்புறம் போட்டுக்கலாம் நிறையா சேர்ந்துருது. அதை வந்து ஃப்ளோவாக எப்படி சொல்கிறது, எதை எடுத்து எதில் போடுறது அப்படிங்கிற மாதிரி வீடியோ பண்ண முடிறதில்ல. அதனால தான் நான் சரி ஓகே 10 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கல என்னங்க, ஏன்னா நம்ம தான் பண்ணுறதுனாச்சு, நம்ம பண்ணுறதை மற்றவங்களுக்கு சொல்லணும், நம்மளால் ஒரு சிலர் பயனடையணும், யாரோ ஒருத்தர் வேணுங்கிறவங்க யூஸ்ஃபுல்லாக பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்லிட்டேன். இதில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குது. நம்ம சம்பாதிக்கிறத விட பார்த்திங்கன்னா அதிகமாக எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுவார். அவர் இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக பண்ண முடியாது. நானும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும். நானும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அவரும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து ஓனாக கார்பன்ஸ் வச்சுருக்கோம். அந்த டவல் டிச்சிங்கில் வந்து இந்த மாதிரி மேக்கப், ஆரி ஒர்க்கு, வேறு எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாதப்ப நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு மேக்கப் எப்படியா இருந்தாலும் மாதத்துல ஒரு 3-4 டைம் தானேங்க வரும். ஆரிய ஒர்க்கும் ஒரு 5-6 டைம் தான் வரும், அவ்வளோதான். நம்ம கணக்கு போட்டாவே ஒரு 10 நாள் மாதத்துல நம்மளுக்கு வேலை இருக்கும், 20 நாள் நம்மளுக்கு வேலை இருக்காது. அந்த மீதி எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கார்பன்ஸில் ஒர்க் பண்ணுவேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எனக்கு இந்த மாதிரி மேக்கப் போகும்போது கூட்டிகிட்டு வர்றது, கூட்டிகிட்டு வந்து விடுறது, அந்த மாதிரிலாம் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணுவார். நீங்களும் சப்போஸ் வண்டி ஓட்டி பழகுறீங்க, இல்லை உங்களுக்கு நேர்மையாக ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொன்னால் அவங்க கூடயும் நம்ம சேர்ந்தும் அந்த ஒர்க் வந்து நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சும்மா என்னோடய சின்ன சஜஷன் மட்டும் தான், இப்படிலாம் நான் பண்ணிகிட்ருக்கேன்னு நான் வந்து சொல்ல வரேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து இதுதான் என்னோட நான் எடுத்திருக்க ஆர்டர் முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து mehandi, makeup, jewel set அது எல்லாமே நான் எடுத்திருந்தேன். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்தால் தான் இந்த மெஹந்தியும் திடீர்னு வந்துச்சு, இந்த ஃப்ளவர் மேக்கிங்கும் திடீர்னு வந்துச்சு. ஆரி ஒர்க் வந்து முன்னாலேயே வாங்கி வச்சுட்டேன், அதையும் இப்போ போட்டுட்ருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே நிற்காம நம்ம ஓடியே ஆகணும், அந்தளவுக்கு ஆர்டர் இருக்குது. அதுக்கப்புறம் இடையில இடையில வந்து மற்ற ஆர்டரும் வருது, நம்ம அதையும் ஏன் விடணும்? ஏன்னா அதுக்கப்புறம் அடுத்த சீசன் எப்படி வருதுன்னு தெரில, கொஞ்ச நாள் தானே, 10 நாள் தானே எஃபர்ட் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பாருங்களேன், நேற்று வந்து வீட்டுக்கு வரவே வந்து 12:30 ஆயிடுச்சு. அதாவது புக் ஆகாமே திடீர்னு வந்த மெஹந்தி. அதுக்கப்புறம் அந்த மெஹந்தியை போய் போட்டுட்டு வந்துட்டு 12:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்போவே 10:30க்கு மேலே தான் இந்த பூவும் வந்துச்சு, அவங்களே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கட்டி முடிச்சுட்டு அவங்களுக்கும் வந்து காலையில் வந்து லைட்டாக வந்து டச்சப் பண்ணி விட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் இது பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து எதிர்பாராது வந்தாலும் நம்மளுக்கு அதுக்கு முன்னால் சாரீ ட்ராப்பிங் ஆகட்டும், ஆரி ஒர்க் ஆகட்டும், டைம் கிடைக்கிறப்போ சீசன் அப்போ டக்கு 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 டக்குன்னு அந்த பண்ணிகிட்டே இருந்தோம்னா இடையில எது வந்தாலும் இல்லைங்காமல் நம்ம வந்து ஓடிட்டு ஓடி வரலாம். ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. எனக்கு வாய்ப்பளித்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாகவும் சரி, அதர் ஸ்டேட்டும் சரி, கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக என்னோடய ஒர்க் பிடிச்சி, என்னோடய எஃபர்ட் பிடிச்சி நீங்கள் வந்து எனக்கும் ஆர்டர் தாங்க, எனக்கும் வாய்ப்பு கொடுங்க, நான் நல்லா பண்ணி தருவேன். நம்ம வந்து நார்மல் மேக்கப்லேருந்து ஹெச்டியிலேருந்து வாட்டர் ப்ரூஃப் வரைக்குமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லைஃப்பில் வந்து கண்டிப்பாக எஃபர்ட் போட்டால் சக்ஸஸ் அடையலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீடு ஒரு பக்கம் இருக்குது, மேரேஜ் பண்ணது ஒரு பக்கம் இருக்குது. நம்ம அப்போ இருந்தே நம்ம பியூட்டிஷியன் தான் பண்ணுறோம். மெஹந்தி, ஆரி ஒர்க்கு, தெரக்கோட்டை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் நம்ம வேறு வேறு இடம் மாறும்போது வேறு வேறு கஸ்டமர் வந்து மாறிடுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபோனு, கொரியரு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஆனால் அப்போல்லாம் இவ்வளோ இது இல்லைங்களா. எது எடுத்தாலுமே நம்ம கொரியரில் சென்ட் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் கொரியர் இருக்குது, எஸ்டி கொரியர் இருக்குது, ப்ரொஃபஷனல் இருக்குது, அந்த மாதிரி மீஷோ இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது சேல்ஸ் பண்ணுறக்கு. அந்த மாதிரி நிறையா ப்ளாட்ஃபார்ம் அப்போ இல்லை, இப்போ எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்போது கஸ்டமரும் கொஞ்சம் நிறையா வர்றாங்க.
நீங்களும் வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கஸ்டமர் யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் தொடர்ந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இன்ஸ்டாகிராமில் போடுறது, யூடியூப்பில் போடுறது, உங்கள் முழு முயற்சியை நீங்கள் ஈடுபாடோடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் அடையலாம். நானும் இப்படி தான் இருந்தேன். ஒரு மேக்கப் ரிலேஷன் வந்து போயிட்டு வந்தேன். ஓகேடா அவ்வளோதான்டா, இனி எவன்டா கொடுக்க போகிறான், ஐயோ சாரி யாருங்க கொடுக்க, நான் பேச்சு வாக்கில் சொல்லிட்டேன், யாருப்பா கொடுக்க போகிறாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதுக்கப்புறம் என்னோடய நான் போட்ட எஃபர்ட்டும் என்னமோ தெரில, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கண்டிப்பாக இருந்தது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நேற்று போய்ட்டு மெஹந்தி போட்டுட்டு வரும்போது 12:30ன்னு சொல்லியிருந்தாங்களா. அப்போ வந்து அவங்களே சொன்னாங்க, மேம் நானும் சொல்லுவேன், மேம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கன்னா. அதுக்கு முன்னால் அவங்களே கண்டிப்பாக இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு பண்ணுறீங்க, நான் எந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் நிறையா இதே மாதிரி முயற்சி பண்ணுங்கள். நிறையா நம்ம வந்து சக்ஸஸ் அடையலாம். எப்போவுமே எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை வந்து மிஸ் பண்ண வேணாம். நீங்கள் தொடர்ந்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நம்ம லைஃப்பில் வந்து சக்ஸஸ் அடையலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம ஆன்லைனில் படிக்கலாமா நேரில் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நல்லா பிராண்டடாக நம்ம போட்டு படிக்கலாம். இல்லை நானே ரொம்ப பட்ஜெட்குள்ளே தாங்க பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு 10,000 எல்லா பேசிக் அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று தான். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு மேக்கப்பாக நம்ம போய் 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 நம்ம அனுபவங்கள் தான் ரொம்ப ரொம்பவுமே பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். அது போக நம்ம ப்ராடக்ட்டும் வாங்கணும். ஸ்டார்டிங் குறைஞ்சபட்சம் ஒரு 15,000 ரூபாய்க்காவது நம்ம வாங்கணும். ஸ்டார்டிங் சொல்கிற ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் அந்த மாதிரி வேணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக நம்ம வந்து அந்த அமௌண்ட் சம்பாதிக்க முடியல அப்படின்னா நீங்கள் மெஹந்தியோ ஆரிய ஒர்க்கோ தெரக்கோட்டாவோ இல்லை டைலரிங்கோ இல்லை உங்கள் ஊர் சைடு என்ன அவைலபிளாக இருக்கோ, உங்களுக்கு வந்து பிடிச்ச ஃபீல்டுக்குள்ளே போகணுன்னா என்ன அவைலபிளாக இருக்கோ இல்லை குறைஞ்ச முதலீட்டை என்ன பண்ண முடியுமோ அதுலேருந்து காசு எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம வந்து வரலாம். நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் அடையலாம். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்த்துக்கள். நான் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த ஒர்க்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீடியோ போடுறதே டைம் வேஸ்ட்டு, எதுக்கு தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாம் கழுவி கழுவி தான் ஊற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் வந்து யாரோ ஒருத்தருக்காவது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நம்பி போடுறேன். கண்டிப்பாக இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து இதில் வந்து 1000 சப்ஸ்கிரைப் வாங்கி 4000 வாட்ச் ஹவர்ஸ் வாங்கி இது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் எனக்கு வருவீங்க, எனக்கு நிறையா நம்பிக்கை இருக்குது. அதனால் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அது ஒரு டார்கெட் இல்லைங்களா, நம்ம வந்து அதுலேயும் கூட நம்ம வந்து இன்கம் எடுக்கலாம். அதுக்காக நான் சொல்ல வரல. என்ன சொல்ல வரேன்னா, இது கூட உன்னால் முடியல, இது எதுக்கு தேவையில்லாத உனக்கு வேலை அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதையும் தாண்டி நம்மளுக்கும் 4 விஷயம் தெரியும் அப்படிங்கிறத நம்ம வந்து நிரூபிச்சே காமிக்கணும். 4 பேர் 4 விதமாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு போகக்கூடாது. நீங்கள் உங்களோட முழு எஃபர்ட்டை போடுங்க, சக்ஸஸ் அடைங்க.
நீங்கள் இதை நிறையா விஷயம் நீங்கள் கற்றுக்கோங்க, நான் அதான் சொல்ல வரேன். இப்போ என்னோடய வீடியோ எடுத்திங்கன்னா ஏதோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், எப்படி எவ்வளோ ஆல்ரெடி இது திடீர் திடீர்னு வர ஆர்டரு, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அனுபவம். ஏன்னா அந்த ஆர்டர்னால் அது மட்டும் வராது, இடையில நம்ம நல்லா பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லா ஆர்டருமே வரும். இந்த ஃப்ளவர் மேக்கிங் தனியாக தான், ஃப்ளவர் மேக்கிங்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேர் ஸ்டைலு லைட்டாக டச்சப் அந்த மாதிரி. அப்போ வந்து நீங்கள் ஒரு 10 டேஸ்னாலும் 10 டேஸ் வந்து நம்ம நல்லா ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அனுபவம் நல்லா வந்துச்சா நம்ம நாளைக்கு பார்லர் வச்சோம் அப்படின்னா 100% பார்லர் போகும்போது யாரும் வரல, கஸ்டமர் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எல்லாமே ப்ரிப்பரேஷன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக ஓடுனேன் பார்த்தீங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாகவே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கட்டிட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேயில் பண்ண ஆர்டர், இத்தனையும் ஒன் டேயில் நம்ம பண்ண ஆர்டர். எப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வாழ்க வளமுடன்.